Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இங்கே ஹைதராபாத்தில் நாங்கள் சண்டே மதிய சாப்பாடு என்னெல்லாம் செஞ்சோன்றதை தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஆக இது இருக்கும். என் ஹஸ்பண்ட் தான் வந்து சமைக்க போகிறாரு. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளுடைய சேனலில் ஹைதராபாத் டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாமே இருக்குது. மறக்காமல் வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
சிவி, சமையல் ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
சொல்லுங்க. பண்ணிடலாம்.
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சா?
ம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாம், சரியா? கொஞ்சம் சின்னதாக கட் பண்ண ரெண்டாட்டு.
ஓகே. ஈரல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குல்லப்பா நம்ம வீட்டில்.
ஆமாம், அதனால தான் நானே வாங்கினேன்.
ம்.
ஆனால் இங்கே பெருசாக கட் பண்ணி தராங்க பார்த்தியா? எவ்வளோதான் சொன்னாதான்,
வேணும்னா நம்ம தேவைக்கு நம்ம வந்து சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால தான் கட் பண்ணுறோம். ஓகேவா? இந்த சைஸ் ஓகேவா?
ஆ போதும்.
சரி, ஓகே, முடிச்சு. காய்ச்சல் இருக்குது, அவ்வளோதான்.
விளையாடிட்டு இருக்காளுங்க. நம்ம ஊர்லலாம் எவ்வளோ ரேட்டுன்றதை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஈரலுடைய ரேட்டு இங்கே வந்து ஓரளவுக்கு எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு பரவாயில்ல இல்லைப்பா?
ஆமாம், இங்கே நல்லா இருக்கும்.
அதுவும் இல்லாமல் இங்கே எங்களுக்கு சண்டே வந்து சண்டே மார்னிங் தான் வந்து நாங்கள் போகிற கடையில் வந்து வெட்டி அப்போவுமே வந்து அப்படியே லைவாக தருவாங்க. ஸோ அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக எனக்கு கிடச்சிச்சு.
குக்கரில் போட்டு கொஞ்சம் நல்லா அவிச்சணும், புரிஞ்சா?
ம். ஆமாம்.
அவிச்சு எடுக்கணும். மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டு. சூப்பு வேணுமா உனக்கு?
ஆமாம் வேணும்.
சூப்பு செய்யறோம். ஓகே.
ம்.
போட்டி நம்ம இடத்தோட இங்கே லாபம் தான் எனக்கு தெரிஞ்சு.
ம். ஆ லாபம் தான் இது. நம்ம இடத்துல இவ்வளோ 100 ரூபாய்க்கு கேட்டால் 1/4 கிலோ தரவே மாட்டாங்க.
போட்டி வந்து ஒரு நம்ம இடத்துல எப்படின்னா ஒரு குடலை முழுசா கொடுப்பாங்க, புரியுதா?
ஆமாம்.
அது குடலை நம்ம தான் வீட்டில் கொண்டு போய் கழுவி எடுக்கணும்.
ம்.
இங்கே அப்படின்னா குடலை இவங்கள கழுவி அதை வந்து கிலோ கணக்கில் ஹாஃப் கேஜி 100 ரூபா அந்த மாதிரி.
ஆமாம்.
ஆனால்
குடல் உங்களுக்கு விற்க தெரியுமா?
வைக்க தெரிஞ்சனால தான் குடல் வாங்கிட்டே வந்தது.
ம். எப்படி இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்க நீங்கள்?
இது எங்கள் பப்பம்மா கிட்ட இருந்து,
பப்பமானா?
எங்க அப்பாவோட அம்மா.
ஓகே. அது நிறைய பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு கேட்பாங்க.
நல்லா சூப்பராக வைப்பாங்க எங்கள் பப்பம்மா.
ம்.
கலவி இருக்கும்போது ஃபுல்லாக இந்த மாதிரி தான். குளத்துலேருந்து ஏதாவது பிடிச்சி கொண்டு கொடுத்தா கூட பழைய அந்த புளியும் காஞ்ச வத்தலையும் போட்டு வச்சு தருவாங்க பாரு.
ம். ம்.
ஐயோ ஐயோ, அந்த டேஸ்டெல்லாம் இப்பெல்லாம் வராது ஜி. அவ்வளோதான்.
அந்த காலத்து சமையல் வந்து டோட்டல் ஹெல்தி, நல்ல டேஸ்டியாகவும் சமைப்பாங்க. அதாவது வீட்டில் இருக்கிறத வச்சே சமைப்பாங்க அவங்கெல்லாம்.
ம்.
நம்ம இந்த காலத்தில் எவ்வளோ தான் வாங்கி போட்டு சமைச்சாலும் அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் வராது.
நான் எங்கள் பப்பமைங்க ஸ்டைல் தான் வைக்க போகிறேன்.
வைங்க வைங்க. நான் வந்து ரசத்துக்கு வந்து புளி ஊற போட்டிருக்கேன். சரியா?
Okay okay.
ம்.
இது ஃபஸ்ட்டு சும்மா லைட்டாக கழுவணும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டு லைட்டாக மஞ்சள் பொடி போட்டு தான் அடுத்த கழுவணும். இது இப்போ நம்ம கட் பண்ணனால லைட்டாக அது இது பண்ணோம்.
ஓகே.
மஞ்சள் பொடி போட்டு கழுவணும்.
ம்.
மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவணும்.
கழுவியாச்சுல்லப்பா?
இல்லை, குடலு கொஞ்சம் ஜாஸ்தியாக மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு கழுவணும். புரிஞ்சா?
ஆ, சரி சரி. ஆனால் நம்ம இடத்துலலாம் வந்து வாங்கிட்டு வந்து இதை கழுவுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும்னு சொல்லுவாங்க.
நம்ம இடத்துல நம்ம தான் கொண்டு வந்து எல்லாம் குடலெல்லாம் உருவி எடுத்து கழுவணும். இங்கே பரவாயில்ல, கழுவி வைக்கணும் ஆல்ரெடி.
ஆமாம்.
அதனால் நம்ம வந்து வீட்டில் அவங்க கழுவி வச்சாலும் என்ன, நம்ம வீட்டில் வந்து ஒரு 5-6 வாட்டி கழுவுனா தான் நம்மளுக்கு ஒரு திருப்தி.
ம்.
புரிஞ்சா?
ஆமாம். ஸோ இப்போது ஹஸ்பண்ட் வந்து நல்லா கழுவி நீட்டாக வச்சுட்டாங்க. குடலும் அடுத்து ஈரலுமே. இப்படி தான் நாங்கள் வந்து வாஷ் பண்ணுவோம். இதில் என்னென்னலாம் போட்டிருக்கீங்க?
அதில் ஒரு 1/4 ஸ்பூனு ஜீரகம், அப்புறம் 1/4 ஸ்பூனு பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சள் பொடி, லைட்டாக உப்பு, அதுக்கப்புறம் ஒரு உள்ளி சின்னதாக கட் பண்ணி போடணும்.
ம். ம்.
அவ்வளோதான்.
சரி சரி.
போட்டு இதை நல்லா அவிச்சு எடுக்கணும். புரிஞ்சா?
ம். ஒரு எத்தனை விசில் விடணும் இது?
இது ஒரு 5 விசில் விடணும்.
நல்லா வெந்துடும் இல்லை?
நல்லா வெந்துடும்.
ரெடி பண்ணிட்டீங்களா?
சூப் ரெடி, குடிக்கலாம்.
அப்படியே செம்ம கடையில் விற்றா எப்படி இருக்கும் கலர்ஃபுல்லாக, அந்த மாதிரி இல்லை சூப்பு?
அப்படிதான். பின்ன நம்ம கை சமையல் அப்படி சும்மா நச்சுன்னு இருக்கணும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து குடல் சூப்பு ஹஸ்பண்டே வந்து இப்போ பண்ணது. நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
திவி, சூப் எப்படி இருக்கு?
சொல்லுங்க.
குடிச்சு பார்த்துட்டு சொல்லு.
சூப்பராக இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சா நம்ம குடல் எடுத்துமே.
ம்.
சூப்பு பயங்கர டேஸ்டியாக நீங்கள் வைப்பீங்களா? அதனால தான் சூப்பு வேணும்னு கேட்டேன். இப்போ என்ன பண்ணுறீங்க?
இப்போ நம்ம ஆட்டு ஈரல் வாங்கிட்டு வந்தோம்ல, அதை லைட்டாக நல்லா சீன் சட்டியில் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு நல்லா அவிச்சு எடுக்கணும்.
ஆமாம். ம்.
நல்லா வேகணும் அது. புரிஞ்சா?
ம்.
வெந்த பிறகு தான் அடுத்த செக்ஷன்.
ஓகே,
அப்புறம் வந்து நம்ம ஆட்டுக்குடலில் எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போமா?
பார்த்துடலாம்.
ம்.
ம்.
விசில் போயிடுச்சுல?
விசில் போயிட்டு
சூப்பராக வந்திருக்கு.
எல்லாம் வேக வச்சு இனி ஒவ்வொரு சைட்ல இருந்தால் நம்ம சமையலை முடிக்கணும்.
ஆமாம்.
ஓகே,
ம்.
நல்லா அந்த தண்ணி வற்றணும், புரிஞ்சா?
நீங்கள் அது குக்கர்லேயே போட்டிருக்கலாம்ல?
இந்த ஈரல் தண்ணி அப்படி இதாகவே அந்த வத்தி அந்த தண்ணி வந்து அந்த ஈரல்லாம் பிடிக்கணும்.
ம்.
அது வேஸ்ட் பண்ணக்கூடாது. சத்தெல்லாம் அதில் தானே மக்களே இருக்குது, புரிஞ்சா?
ம்.
அது வத்திய தர அப்படியே தான் இருக்கணும். அந்த தண்ணி வற்றி அந்த ஈரல்லாம் பிடிக்கணும்.
சரி சரி.
தண்ணி வற்றிட்டா என்ன செய்யணும்னா ஆஃப் பண்ணிட்டு இது தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றணும்.
ஆமாம், நல்லா வத்திட்டு. எவ்வளோ கம்மியாக இருக்கு பாருங்களேன், 1/4 கிலோ.
ஆமாம், 1/4 கிலோ பின்ன எவ்வளோ வரும்?
ஆனால் நம்மளுக்கு இது போதும், நம்ம 3 பேர் தானே.
இன்னும் ஒரு நேரம் தானே, மத்தியானம் மட்டும்.
ஆமாம், போதும். இதுவே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். குடலும் இருக்குல்ல, இப்போ ரசமும் வச்சிருவேன் நான்.
இப்போ இங்கே வா, இதில் அரப்பு போடும்.
ம்.
இங்கே ரெடி ஆகிட்டு பாரு குடல் செய்யுது.
அது இப்போ மசாலா போடுவீங்களோ?
ஆமாம். மஞ்சள் பொடி லைட்டாக தான். ஓகே, அவ்வளோதான்.
ம்.
சும்மா பேருக்கு தான் மஞ்சள் பொடி. ஓகே, அதுக்கப்புறம் வந்து மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போதும்.
சரி. ம்.
அதுக்கப்புறம் மல்லிப்பொடி. மல்லிப்பொடின்னா என்னென்னு தெரியல, தனியாக பொடி
தனியா பொடி. ஒரு சில இடத்துல மல்லின்னு சொல்லுவாங்க, ஒரு சில இடத்துல தனியா பொடி.
மல்லி. அதுக்கப்புறம் வந்து மட்டன் மசாலா. ஓகே, மட்டன் மசாலா வந்து 2 பாக்கெட் போடுவோம்.
ம். அது ஒரு பாக்கெட் ஃபுல்லாக போட்டுருவீங்களா?
நம்ம ஹாஃப் கேஜியில் 1/4 கிலோக்கு ஒரு பாக்கெட்டு.
ஆமாம்.
ஓகே, ஆமாம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த மாதிரி கணக்கு வச்சா?
என்ன செய்யணும்னா உப்பு போட்டாச்சு ஃபஸ்ட்டு.
ம். உப்பு போட்டிங்களா? சரி.
நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா இது பண்ணணும், இல்லைன்னா கரிஞ்சிடும். புரிஞ்சா?
ம். போட்டுடலாமா?
போட்டுருமா?
ம். ஸோ இனி அந்த மசாலாவோட அது பிடிச்சா போதும் இல்லை? ஆல்ரெடி வெந்துருச்சு,
ஆமாம், நல்லா மசாலாவோட பிடிச்சி ஒரு 5 நிமிஷம் மினிமம்.
அது அவ்வளோதான் இல்லை?
அதோட வந்துடும். நம்ம ஏன்னா ஆல்ரெடி நம்ம அவிச்சு தான் நம்ம வந்து இது பண்ணி லைட்டாக தண்ணி விடணும்.
ம்.
ஒரு சும்மா ஒரு 1/4 கப்பு. ஓகே,
ஆ.
இவ்வளோதான் தண்ணி விடணும். புரிஞ்சா?
ஓகே.
1/4 கப்பு. ஓகே, லைட்டாக அடி கிண்டிட்டு மூடி வச்சுட்டா போதும். ஓகே, அவ்வளோதான். விடு.
அது வேகிற கேப்பில் இப்போ வந்து லிவர் ஈரல் வந்து பண்ணிடுறீங்களா?
ஆமாம், அதை பண்ணிடு. சரி விடு. அது லைட்டாக இறக்கும்போது லைட்டாக நம்ம மல்லித்தலை இருக்குது பாரு, கொத்தமல்லி, அதை தூவி விட்டா போதும்.
ம். அது தூவி விடணும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இந்த சைடு வந்து ஆட்டு ஈரல் ரெடி ஆகிட்டே இருக்கு. எனக்கு பர்டிகுலராக ஆட்டு ஈரல் நல்லா பிடிக்கும். உங்களில் யாருக்கு பிடிக்குன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு வந்து ஆட்டு குடல் தான் நல்லா பிடிக்கும். அதனால் ஆட்டு குடலை தான் நான் ஃபஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாம்.
ஆனால் பண்ணால் கொஞ்சமாக தான் இருக்கும், ரேட் அதிகம் தான் இருந்தாலும் ஹெல்தி, ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. வத்தப்பொடி, மல்லி பொடி, மஞ்சா பொடி, உப்பு, அடுத்து மட்டன். மட்டன் தூள் இதுக்கு 2 போடுவீங்களா?
ஆமாம், ஈரல் இல்லை, அப்போ தான் நல்லா இருக்கும்.
இதுக்கு இன்னொரு ஒன்று இருக்கு, ஸ்பெஷலான ஒரு தூள். அது போட்டாதான் செம தூக்கலா இருக்கும். என்னது அது?
பெப்பர், நல்ல மிளகு பொடி.
மிளகு தூள்.
அது வந்து அது ஃபைனல் டச் தான்.
ஃபைனல் டச், அது பயங்கர டேஸ்டியாக இருக்கும். லாஸ்ட்டாக ஃபினிஷிங் டச்சாக வந்து இந்த பொடி எல்லாமே போட்டுட்டு மிளகுத்தூள் போட்டோன்னா ஆப்டாக இருக்கும் ஈரல்.
எப்போவுமே மிளகு பொடி போட்டால் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு அந்த அரப்பு இருக்குது பாரு, மசாலா அரப்பு நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். சிம்மில் தான் வைக்கணும்.
ஆமாம், நல்லா தீஞ்சு கருகிடும்.
கூட்டி வச்சேன்னு வச்சுக்கேன் கரிஞ்சிடும்.
நாலே நாலு கூட இல்லாத மாதிரி இருக்குப்பா.
ஆமாம், அவிச்சு எடுத்தாச்சுன்னா அவ்வளோதான் இருக்கும்.
சும்மா வேற லெவல்ல என் ஹஸ்பண்ட் வந்து சமைச்சிட்டே இருக்காரு. இந்த மாதிரி சண்டே நம்ம ஹஸ்பண்ட் சமைச்சு நம்ம சாப்பிட்றதுல இருக்க சுகமே வேறதான்.
சரி, அப்படி எங்கே காட்டு, இங்கே பெப்பர் போட்டுரும்.
இதுவுமே சைட் பை சைட் முடிஞ்சுது. பெப்பர் போடுறீங்களா இப்போ?
பெப்பர் போட போகிறேன். இதில் வந்து டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த பெப்பர் பொடி தான், புரியுதா?
ஆமா.
ஒரு நல்ல மிளகு.
அப்படியே நாக்குல எச்சி ஊறுது, சாப்பிடணும் போல.
இப்பவுமே சாப்பிட்றியா? கரண்டியில் எடுத்துலட்டா?
உண்மையாலே அந்த ஸ்மெல்லும் அந்த மசாலாவுடைய ஸ்மெல்லு பிடிக்கிறது வேற லெவலா இருக்கும்.
திவி, இதுலேயும் பெப்பர் போட்டுருவோமா?
சொல்லுங்கப்பா. ஆ, போட்டுடலாம்.
முடிஞ்சு.
ம்,
அதுக்கப்புறம் ரைஸ் ரசம் ரெடி ஆச்சு. ஓகே,
அது நான் ரெடி பண்ணிடுறேன்.
அதான் என்ன இருக்கு பாரு, இந்த இதில் இடிச்சு போட்டால் அதோட டேஸ்ட்டே வேற தான்.
அதோட டேஸ்ட்டு வேற லெவல்.
அப்படி தூவி விடணும், அப்படி சும்மா.
பெப்பர் எப்படி இருக்கு பாருங்க. நாங்க வந்து காரம் வந்து சாப்பிடுவோங்க. நாங்க வந்து ஸ்வீட் வந்து அந்த அளவுக்கு எடுத்துக்கவே மாட்டோம். அது அன்ஹெல்தி, நம்மளுக்கு நல்லதும் கிடையாது உடம்புக்கு. நாங்க ஓரளவுக்கு காரம் சாப்பிடுவோம். ஸ்வீட் ஐட்டம்ஸ்லாம் நாங்க வந்து டோட்டலாக அவாய்ட் தான் பண்ணுவோம். ஸோ நீங்கள் காரம் சாப்பிட்றீங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
அதே மாதிரி முக்கியமாக உங்கள் ஹஸ்பண்டு இதே மாதிரி சண்டே வந்து உங்களுக்கு சமைச்சு தந்தாங்கன்னா அதுவும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
திவி.
சொல்லுங்கப்பா.
வா, என்னோட வேலை முடிஞ்சு.
முடிஞ்சுதா சண்டே சமையல்?
அடுத்தது உன்னோட ஆரம்பம். ஈரல் வறுவல், சரியா? இது வந்து குடல் வறுவல்.
ஓகே.
சரியா? என்னோட வேலை முடிஞ்சு மூடி வைக்கிறேன். இது உன்னுடைய வேலை ஆரம்பம்.
Okay okay.
Okay.
ம். ரசம் மணக்க மணக்க ரசம் ரெடி.
ரசத்தை ஒன்று காட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு.
நல்லா தூக்கலா மிளகு.
Wow, super.
தக்காளி ரசம்.
பசி வேற பயங்கரமா இருக்குன்னா எவ்வளோ நேரத்தில் ரெடி ஆகும் சோறு?
இன்னும் 10 மினிட்ஸ் தான். விசில் வந்துடும். அதுவும் கொதிச்ச உடனே அதுவும் ரெடி ஆயிடும்.
Okay, super. அப்போ இன்னைக்கு ஒரு தொண்டை வர நல்லா சாப்பிடலாமா?
அடி தூளா சாப்பிடலாம்.
ஓகே.
ஸோ ஒரு வழியாக எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். சாப்பாடு ரெடி. அடுத்து சுட சுட நல்லா தூக்கலாக பெப்பரை போட்டு செஞ்ச ஆட்டு ஈரலுமே ரெடி. ஆட்டு ஈரல் பயங்கர டேஸ்டியாக வந்திருந்தது. அடுத்து ஆட்டு குடலுமே வந்து ரெடியாக இருந்தது. அதுவுமே வேறு லெவலில் இருந்ததுன்னு தான் சொல்லணும். அடுத்து நல்ல மிளகு ரசமும் நான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ இப்படி தாங்க சண்டே வந்து ரொம்ப டேஸ்டியாக சாப்பிட்டா மாதிரி இருந்துச்சு. கொஞ்சமாக சாப்பிட்டாலும் ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்டா மாதிரி மனசுக்கு நிறைவாகவும் இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு மன நிறைவோட ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ இப்படி தாங்க சண்டே வந்து எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கெலாம் எப்படி போகுன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு தட்டில் சாப்பாடை போட்டு ரசம் ஊற்றி ஒரு சைடு குடலும் ஒரு சைடு ஆட்டு ஈரலும் வச்சு சாப்பிடும் போது சுவை சொல்லவா வேணும். அப்புறம் என்ன, மதியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜம்முன்னு ஒரு தூக்கத்தை போட்டாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் vlog அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். பாய்.